கர்த்தருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தங்கள் செவிகளை சாய்த்த நீங்கள் அனைவரும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அன்பானவர்களே, இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்காக நம்ம எடுத்துக்கொள்ளப்பட்டதான வேத பகுதி ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். தேவனுடைய மனுஷன் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி வருந்தி விண்ணப்பம் செய்தான். ராஜாவின் கை முன்னிருந்தபடி சீர்பட்டது. அன்பானவர்களே, இஸ்ரவேலின் ராஜாவாகிய யெரொபெயாம் தேவ மனுஷனுக்கு விரோதமாய் தன் கையை நீட்டினபடினாலே நீட்டின கை திரும்ப தன்னிடமாய் மடக்கி கொள்ளாதபடி அவன் கை மரத்து போயிற்று. ராஜா தேவ மனுஷனை நோக்கி, என் கை முன்போல் ஆகும்படியாக எனக்காக தேவனை நோக்கி வேண்டிக்கொள் என்று சொன்ன பொழுது தேவனுடைய மனுஷன் ராஜாவுக்காக தேவனை நோக்கி கெஞ்சி வேண்டிக் கொண்டபடினாலே ராஜாவின் கை முன்போல் சீர்பட்டது. அன்பானவர்களே, கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார் என்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் தெரிந்து கொண்ட தேவ மனுஷனுக்கு விரோதமாகவும் தேவ மனுஷிக்கு விரோதமாகவும் உங்கள் கைகளையும் உங்கள் நாவையும் நீட்டாதபடி உங்களை விலக்கி காத்து கொள்ளுங்கள். அன்பானவர்களே, ஒருவேளை நீங்கள் தேவ மனுஷனுக்கு விரோதமாய் உங்கள் கைகளையும் உங்கள் நாவையும் நீட்டியிருந்தால் தேவ சமூகத்துக்கு முன்பாக உங்களை தாழ்த்தி தேவனை நோக்கி கெஞ்சி வேண்டிக் கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்கள் அக்கிரமங்களையும் உங்கள் மீறுதல்களையும் தம்மீது ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை முன்னிருந்தது போல அவர் சீர்படுத்துவார்.